வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்ம சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்துட்டு இருக்கோம். எந்தவித மூட நம்பிக்கைகளும் போகாமல் உள்ளது உள்ளவாறு எப்படி கர்மா நம்மளுடைய வாழ்க்கையில் சம்பவங்களாக உருவெடுக்கிறது, நல்ல சம்பவங்களாகவும் அவ்வளோ நல்ல சாதகம் இல்லாத சம்பவமாகவும் எப்படி உருவெடுக்குதுங்கிறத நாம துல்லியமாக எந்தவித மூட நம்பிக்கைக்குள்ள போகாமல் அந்த யோகா இருக்கு இந்த யோகா இருக்குது இல்லாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வரவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஓரளவுக்கு ஜோதிட விஷயங்கள் நல்லா புரியும். அதே சமயத்தில் பலாபலன்களும் உங்களுக்கு சிங்க் ஆகி வரும். ரிஷப ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி 2024 எப்படி இருக்கும் போதுன்னு பார்க்கும் பொழுது 8ஆம் இடத்தில் சுக்கிரன், புதன், செவ்வாய் கடந்த ஜனவரி மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு இருந்தது. அவரோட ரிஷபராசிக்காரரோட ராசி அதிபதியாகிய சுக்கிரன் பிப்ரவரி 12ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடம், அதுக்கு பிடித்த மகர ராசிக்கு இடம்பெறுகிறார். அது ஒரு அருமையான ஒரு மாற்றம். ஸோ பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் கடந்த ஒரு மாசமாக சில விஷயங்கள் செய்றீங்க, ஆனா டிலே ஆயிட்டே இருக்கு, பெருசா ஒன்றும் பலன் வரலையே. ஒரு கல்யாண விஷயம் எடுத்தாலும் சரி, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு தொழிலில் ஒரு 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 கன்சைன்மெண்ட் அனுப்பிச்சு நீங்கள் ஒரு பேமெண்ட் எதிர்பார்க்குறீங்க, ஒன்றும் வரலையே, அதுக்கு வேணுங்கிற லாபம் ஒன்றும் கைக்கு வரலையேங்கிற மாதிரி இருந்தாலும் சரி, எம்ப்ளாய்மெண்ட்ல இருக்கிறவங்க ஒரு ப்ரொமோஷன், ஒரு நல்ல இடம் மாற்றத்தை எதிர்பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, இது வரைக்கும் எதிர்பார்த்திருந்தவங்களுக்கு பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு. ஏன்னா உங்களுக்கே தெரியும், 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் 9ஆம் இடத்துக்கு ஒரு நாளா வருது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 9ஆம் இடங்கிற பாகிஸ்தானத்துக்கு வரும் பொழுது ஒரு நல்ல பலனையும் கொஞ்சம் சில சம்பவங்கள் வேகமாக நடத்தி காட்டக்கூடிய அமைப்பும் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. ஸோ ஒரு பல மாதமாக எதிர்பார்த்திருந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கையேறி வரக்கூடிய விஷயங்கள் உண்டு. கொஞ்சம் தந்தையார் வழி, பூர்வீக வழியில சில விஷயங்களை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ பாக பிரிவினை கொஞ்சம் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கிற மாதிரி டைம்ல எல்லாம் கண்டிப்பாக இந்த டைம்ல நடக்கக்கூடிய ஒரு மாதமாக பிப்ரவரி மாதம் உண்டு. இதே ரிஷபராசிக்காரர்கள் சீனியர் சிட்டிசனா இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவங்களுடைய சன்ஸ் அண்ட் டாட்டர்ஸ்க்கு சில ப்ராப்பர்ட்டிஸ் நம்ம பிரிச்சு கொடுத்துடலாங்கிற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க பிப்ரவரி மாதம் பரிபூர்ணமாக செய்யக்கூடிய அமைப்பு உண்டு. பூர்வ புண்ணிய ஸ்தானம் விஷயங்களும் நல்லா இருக்குது, பாக்கியஸ்தானமும் நல்லா இருக்குது. ஸோ ப்ராப்பர்ட்டி விஷயங்கள், பாகப்பிரிவினை விஷயங்கள்லாம் கொஞ்சம் நல்லாவே பண்ணலாம். அதே சமயத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூர பிரதேசம் போகக்கூடிய விஷயத்துக்கு இந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் 9ஆம் இடத்துக்கு வந்தனால சில ஆன்மீக பயணங்கள்லாம் போகக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் நல்ல ஒரு வாய்ப்பை அமைச்சு கொடுக்கக்கூடிய அமைப்பா பிப்ரவரி மாதம் இருக்கு. இல்லத்தரசிக்கு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இருந்த விஷயங்கள் வந்து ஒரு கருத்து வேறுபாடு, ஒரு ஒரு மனசுல ஒரு மகிழ்ச்சி இல்லாத ஒரு டைமா இருந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் பெட்டரான ஒரு விஷயத்துக்குள்ள வரக்கூடிய அமைப்பாகவும், ஒரு யோகங்கள் வரக்கூடிய விஷயமாகவும், சில நகைகள், சில காஸ்ட்லியான விஷயங்கள், கொஞ்சம் சில பொருட்கள் வாங்கக்கூடிய, வீட்டை அழகுபடுத்திக்கூடிய, வசதிப்படுத்திக்கக்கூடிய ஒரு சுப செலவுகள் செய்யக்கூடிய ஒரு மாதமாகவும் நம்ம வந்து பிப்ரவரி மாதம் எதிர்பார்க்கலாம். பொதுவாக பார்க்கும் பொழுது 8ஆம் இடத்துல இருக்கிற கிரகங்கள்லாம் 9ஆம் இடத்துக்கு வந்தனாலையும், அதே சமயத்துல சூரியன் வந்து பிப்ரவரி 15ஆம் தேதி வந்து 10ஆம் இடத்துக்கு ரிஷபராசிக்கு போறனாலையும் தொழில் வேலை விஷயத்துல வந்து ஒரு நல்ல முன்னேற்றத்தையும், ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு ஸ்மூத்தாவா ஒரு மன இறுக்கத்திலிருந்து வெளியில வந்து கொஞ்சம் நார்மல் லைஃப்க்கு வரக்கூடிய ஒரு அருமையான ஒரு மாதமாக பிப்ரவரி மாதம் ரிஷபராசிக்காரருக்கு இருக்கிறது. இப்போ சந்திராஷ்டமம் நாட்களா பாத்தீங்கன்னா பிப்ரவரி 7ஆம் தேதியும் பிப்ரவரி 8ஆம் தேதியும் பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம், அதாவது ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் போகக்கூடிய அமைப்பு இருக்குது. ஸோ அந்த நாட்கள் வந்து நீங்க ஒரு இம்பார்ட்டன்டான டிசிஷன் எடுக்கிறதோ, ஒரு லாங் டிஸ்டன்ஸ் டிராவலோ பண்ணக்கூடிய விஷயத்தை நீங்க அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ பிப்ரவரி மாதம் 2024 வந்து எப்படி இருக்க போகுதுங்கிறது பார்த்தீங்க. இது பார்த்தீங்கன்னா பொதுவான பலன் தான் ஒழிய இது வந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல வரக்கூடிய தசாபுக்திகளும் அந்தந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தின் பலமும் வைத்துதான் நாம வந்து என்ன மாதிரி ஒரு பலன் இருக்குது துல்லியமா எடுக்க முடியும். இந்த கோச்சார முறையில அடிப்படையில இந்த பெயர்ச்சி முறையில வரக்கூடிய மாத பலன் வந்து ஒரு பொதுவான பலனா தானே இருக்கும். அதாவது தொடர்ந்து இது மாதிரி மாத பலன்கள் நம்ம சேனல்ல பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய ஃபேமிலியில எது மாதிரி விஷயங்கள் போயிட்டு இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்க ரிலேட் பண்ணிக்கலாம். ஒரு தொடர்ந்து ஒரு 3-4 மாசம் பாக்குறப்ப தான் உங்களுக்கு சிங்க் ஆகும். அதை நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப நான் சொன்ன நல்ல பலன்கள்லாம் வந்து நடக்கலையே, கெட்ட பலன் தான் அதிகமா நடக்குது அப்படின்னு சில பேர் கமெண்ட்ஸ்ல போடுறாங்க. இது என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல தசாபுக்திகள் நடக்கிறப்போ நான் சொன்ன சாதகமான பலன்கள் அதிகமாக நடக்கும். அப்படி ஒரு நல்ல ஒரு தசாபுக்திகள் நடக்காம ஒரு இக்கட்டான ஒரு 6ஆம் வீட்டோ 8ஆம் வீட்டு அதிபதியோட திசைகளோ கொஞ்சம் பாவத்துவமாக இருக்கக்கூடிய தசைகள் நடக்கும் பொழுது நான் சொன்ன ஒரு அன்ஃபேவரபுளான, அதாவது சாதகமற்ற பலன்கள் தான் அதிகம் நடக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு மாற்றத்துக்கு காரணமே ஒழிய இது ஒரு பொதுவான பலனாக தான் எடுத்துக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது இருக்கு இல்லையா, இந்த முட்டையில் ஆயத்து தெரியுதுங்களா?
ஆ.
இது ஜூஸுன்னு சொல்லுவாங்க, சில ஆயத்துன்னு சொல்லுவாங்க. மந்திரிக்கிறத வந்து இதே முட்டையில் எழுதி இதை வந்து யார் நம்மளை பார்க்க வந்திருக்காங்க, பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க கையில் கொடுத்து அவங்க கையால் எடுத்து போய் சுடுகாட்டில் எடுத்துகிட்டு போயிட்டு பள்ளம் தோண்டி சின்னதாக அந்த பள்ளத்தில் இதை வச்சு இது பெட்ரோல் ஊற்றி எரிச்சிடணும். எரிச்சிட்டு அந்த பள்ளத்தை போட்டு மூடிடணும்.
இங்கே மந்திரிச்சிட்டு இதை அவங்க கையில் அப்படியே கொடுத்துருவேன். அவங்க கையாலேயே அவங்க இருக்கிற விஷயத்த எரித்து புதைச்சி மூடிடணும். ஸோ அந்த விஷயம் முடிஞ்சிடும்.
ஓகே. அந்த முட்டை மேல என்ன எழுதியிருக்கா?
ஸோ இது வந்து ஜூஸ் எழுதியிருப்போம். அது ஜூஸ் உங்களுக்கு சொன்னால் புரியாது. ஜூஸ்னால் இப்போ நம்ம படிக்கிறோம் பார்த்தீங்களா வாசகம், அந்த வாசகத்தை இதில் எழுதியிருப்போம். இப்போ ஹவுஸ் பிள்ளைஹிமின ஷைத்வானி ரஜீம் அப்படின்னு சொல்லி படிக்கிறோம் இல்லையா, அது இதில் எழுதுவோம். அது எழுதியிருக்கிறது தான் வந்து கட்டம் போட்டு எழுதுறது. அவங்க பேர், அவங்க அம்மா பேர் இதில் எழுதியிருக்கோம். என்ன விஷயத்துக்காக இப்போ மனநிலை பாதிக்கப்பட்டிருக்காங்க இல்லை உடல்நிலை பாதிக்க இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எழுதுறது தான் இந்த பொருள். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த லெமன் இருக்குது பாருங்க. இந்த லெமன்ன்ற பார்த்தீங்கன்னா தலைமாட்டில் வைக்கணும். இதுவும் வந்துருச்சு. தலைமாட்டில் வச்சு 3 நாள் நைட்டு தூங்குற மாதிரி இருக்கும். உடல்நிலை பிரச்சனை இருந்ததுன்னா அந்த மாதிரி. இப்போ இதே வந்து மனநிலை பிரச்சனைனா இப்போ மனைவி வர வைக்கணும், பிஸ்னஸுக்காக உடல்நிலை பிரச்சனை, எந்த மாதிரி ப்ராப்ளத்துக்கு அவங்க கையாலேயே எடுத்துகிட்டு போயிட்டோம் பார்த்தீங்கன்னா தலைமாட்டிலையும் வைக்கலாம், பூஜை அறையிலையும் வைக்கலாம். இதுவும் பள்ளம் தோண்டி புதைச்சிடணும். வெட்டக்கூடாது, ரெண்டாக வெட்டக்கூடாது. ரெண்டாக வெட்டுறது வந்து வேறு இது வந்து ரெண்டாக வெட்டக்கூடாது. அப்படியே வீட்டு வாசல் கரெக்டாக முச்சந்தில் இல்லைன்னா வீட்டு வாசலில் இல்லை சுடுகாடில், இந்த 3ல் எது அவங்களால பண்ண முடியுமோ. இல்லைன்னா சுடுகாடு போக முடியும்னா சுடுகாட்டில் போய் பண்ணலாம். இல்லைங்க எனக்கு சுடுகாடெலாம் பயமாக இருக்குது, நான் வீட்டிலே பண்ணிக்கிறேன்னா வீட்டு வாசலில் பண்ணணும். வாசல்லையும் பண்ண முடியாது அப்படின்னா கையில் வச்சுக்கணும்.
ஓகே. இதை வந்து எத்தனை நாளைக்கு பூஜை பண்ணி வச்சிருப்பீங்களா? இல்ல?
இது பார்த்திங்கன்னா நான் எழுதுறது பார்த்திங்கன்னா 3 நாள் நாங்கள் படிப்போம். அவங்க வச்சுக்கிறது பார்த்திங்கன்னா 3 நாள் வச்சுக்கணும். அதுக்குள்ளே இது பழம் வந்து இந்த பழம் பார்த்திங்கன்னா பழமாக இருக்கும்போதே இதோட தன்மை குறைய ஆரம்பிச்சிடும். 3 நாள் வரையும் தான். நான் படிக்கிறது 3 நாள். அதிகபட்சம் ஒரு பழம் வந்து காய வரது 7 நாள் ஆகிடும். கருப்பு அப்படியே கருப்பு வாடையில் வந்துடும். இது 2-3 நாளுக்குள்ளே இப்போ நான் நாளைக்கு கொடுத்துடணும். இதை நாளைக்கு வர கஸ்டமரோட பொருள் இதை காமிச்சிட்ருக்கேன். அவங்களுக்கு கொடுத்து நாளைக்கே அவங்க தலைமாட்டில் வச்சு 2 இரவு படுத்துட்டு 3வது இரவு மறையத்துக்குள்ளே இதை மறைச்சிடணும். ஸோ அதுதான் விஷயம். அந்த மாதிரி இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நான் எப்போவுமே எழுதுறது என்னோடய தகடு. இந்த தகடில் எழுதுவோம். மூணாவது பார்த்திங்கன்னா இப்போ அதே ஜூஸ் வந்து வேறு எழுத்தை வந்து தகடில் எழுத்தி இப்போ இந்த தகடு என்ன பண்ணோம், 60 நாள் ப்ராசஸ் இது. இதை வந்து பார்த்திங்கன்னா இதே சைஸில் ஒரு மண் சட்டி மாதிரி வாங்கி ரவுண்டாக மண் சட்டியில் மண் போட்டு இந்த தகடை உள்ளே வச்சு அதுக்கு மேலே மண் போட்டு கேஸ் அடுப்பில் வச்சு காலையில் 20 நிமிஷம், நைட்டு 20 நிமிஷம், டோட்டலாக 60 நாள் பண்ணணும். காலைல 20 நிமிஷம், நைட்டு எவ்ரிடே 2 டைம்ஸு 60 நாள் சூடு பண்ணிக்கிட்டே இருக்கணும்.